இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுவேன். அதில் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டில் ட்விஸ்ட் இருக்குது. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை மெட்டு கொட்டுறதும் இசைதானே, ஹோ இசைதானே. என்னடா இப்படி ஒரு வீடியோ போட்டு பாட்டு பாடுறான்னு நினைக்கிறீங்களா? ஆம்பளை பொம்பளையும் கட்டில கட்டி பிடிச்சிட்டு கிடக்கிறதே ஒரு இசைனா, இந்த தண்ணி ஒரு சத்தம் சல சல சலன்னு இருக்குல்ல, அப்போ இதுவும் ஒரு இசை தானே. இதை இது இது எனக்கு ஒரு இசை மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சத்தத்தை கேட்கும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு மனசு அமைதியாக இருக்கும், எங்கேயுமே போகாது என் கவனம். அதை மட்டும் அப்படியே காதால் கேட்டு ரசிப்பேன். மனசு லேசாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.